மேடையில் அமர்ந்திருக்கும் சக கலைஞர்களுக்கும் முன்னால் இருக்கிற பத்திரிகை தொலைக்காட்சி அண்ணன்களுக்கும் மாலை வணக்கம். மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஒரு படம் பண்ணோம். முடிச்சு நீங்கள் தான் போய் கொண்டு போய் சேர்த்தது அந்த படத்தை. ஏன்னா அந்த ஒரு படம் தான் இன்ன வரையும் ஒரு இருபது இருபத்தஞ்சி காலேஜுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்கேன். நிறையா விழாக்களுக்கு சிறப்பு அழைப்பாளராக நம்மளை கூப்பிட்ருக்காங்க. ஒரு அந்த ஒரு படம் கொடுத்த மரியாதை தான். மேற்கு தொடர்ச்சி மலை முடிஞ்சதுக்கப்புறம் பணமாக சம்பாதிக்கணும்னு நினச்சிருந்தா ஒரு இருபது லட்ச ரூபா சம்பாரிச்சிருப்பேன். ஏன்னா நிறையா அட்வான்ஸ் கொடுக்குறக்கா தெரியும், சினிமாவில் ஒரு படம் பண்ணிட்டா அட்வான்ஸ் வாங்கிக்கோங்க சார்பாங்க. அது நிறையா சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள் எடுத்து முடிப்பாங்க. சிலது ரிலீஸ் ஆகாது, சிலது ஷூட்டிங் போயிட்டுருக்கும், இடையில ஒரு நாலு நாள் மட்டும் டேட் கொடுங்கம்பாங்க. இப்படி சம்பாரிச்சிருக்காங்க நிறையா படங்கள். இருந்தாலும் நமக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் வந்து ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இதை வந்து கெடுத்துறாமல் தக்க வச்சு ஒரு நல்ல இடத்த பிடிக்கணுன்றதுக்காக தான் ஓடிட்டுருக்கேன். ஏன்னா டைரக்டர் hari uthraa அவர்கள் சொல்லும்போது நான் சொன்னேன், பிரதர் ஒரு படம் பண்ணியிருக்கேன், எங்கேயா போனால் நல்ல மரியாதை கொடுக்குறாங்க, இந்த இந்த மரியாதையை கெடுத்துறாத அளவுக்கு ஒரு நல்ல ரோலாக இருக்கணும் பிரதர் அப்படின்னு. இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. அதே மாதிரி நல்ல ரோல் கொடுத்துருக்காரு. ஏன்னா இதில் குணான்ற ஒரு போராளியாக பண்ணியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு படம் சினிமாவில் ஹீரோ அப்படின்னாலே அவங்க பார்க்குற பார்வை ஹீரோனா அவங்க என்னென்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியும். இன்னொன்று நம்மளோட இங்கே தேவைகள், நம்ம சர்வைகள், நம்மளை நம்பி இருக்கிற ஃபேமிலி, நம்ம பிரச்சனைகள் எல்லாத்தையும் சமாளிக்கணும். அதுலேயும் நல்ல படமாக நடிக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அப்புறம் இந்த படம் தான் பண்ணியிருக்கேன் நான். இதுக்கப்புறம் நல்ல நல்ல படங்களை செலக்ட் பண்ணி பண்ணுவேன்ற நம்பிக்கை இருக்குது. நிஷாந்த், பெரிய இடம் இருக்குது உங்களுக்கு தமிழ் சினிமாவில். ஏன்னா நான் அவ்வளோ சார் சொன்ன மாதிரி நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டு, நல்ல பாடி. இப்போ நான்லாம் வந்து ஒரு பல ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு கிலோவாவது உடம்பு ஏறுவேன். இருக்கிற உடம்பாக குறையாமல் பார்த்துக்கணும். நல்ல உண்மையிலே ஹைட், நல்ல வெயிட், நல்ல டான்ஸு, நல்ல ஃபைட் எல்லாமே நல்லா பண்ணுறாரு சார். உண்மையிலே உங்கள் பையன் ரகுபதி சார் நல்ல பெரிய ஃப்யூச்சர் இருக்குது, நல்லா வரணும், வாழ்த்துக்கள். வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கும் மற்றும் எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thanks.
இது என்னுடைய முதல் மூவி. ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு பெண்ணாக இந்த படத்தில் நடிச்சிருக்கேன். அண்ட் இந்த படத்தோட ஒவ்வொரு க்ரெடிட்டும் எங்கள் டேரக்டர் hari uthraa சாருக்கு போய் சேரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானே லைவாக பார்த்துருக்கேன். டே நைட்டாக உறக்கம் இல்லாமல், சாரி தூக்கம் இல்லாமல் இந்த படத்தை அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கோட பண்ணியிருக்காரு. ஸோ அண்ட் எனக்கு வாய்ப்பளித்த அவருக்கு ரொம்ப நான் thank பண்ணிக்கிறேன். தென் ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கையில் எப்படி இப்படி ஒரு நோய் வந்து அதை எப்படிலாம் மக்கள் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்றத லைவாக காமிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி சோசியல் அவேர்னஸ் மூவிக்கு நீங்கள் ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
என் பேர் ஐரா. இந்த படத்தில் நடிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ரொம்ப நல்லா மெசேஜ் ஓரியன்ட் ஃபில்மாக இருக்குது. ஸோ நீங்களாம் இது கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you.
முதல்ல சார் சொன்னார், இந்த படத்தை சூஸ் பண்ணதுக்கு பெரிய கட்ஸ் வேணுன்ட்டு. உண்மையாக சொல்லணும்னா அந்த படம் தான் என்னை சூஸ் பண்ணுச்சு. உண்மையில் டைரக்டருக்கு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல ஆஸ் அ டெபியூட்டாக பெரிய பெரிய experienced directors, experience media person இவங்க முன்னாடி வந்து ஒரு டெபியூட்டாக வந்து நிற்கும் போது என்னோட அனுபவம் இப்போது புதுசாக வந்ததில் எப்படி தெரியுதுன்னா, சினிமாவுக்கு புதுசாக வரவன் நீச்சல் தெரியாதவன் கிணத்துல குதிக்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். ஒன்று பிடிச்சி மேலே வரத்துக்கு ஏதாவது இருக்கணும், இல்லை ஆல்ரெடி நீச்சல் தெரிஞ்சவங்க நம்ம தூக்கி வரத்துக்கு யாராவது இருக்கணும். உண்மையிலே இந்த படத்தில் எனக்கு அந்த ரெண்டுமே கிடச்சிது, பாக்கியமாக நினைக்கிறேன். அருமையான ஒரு கதைக்களம் கிடச்சிது என்னை மேலே தூக்கி கொண்டு வரத்துக்கு. அதுவும் இல்லாமல் டைரக்டராக இருக்கட்டும், ப்ளஸ் சக ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அது எனக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தது. எல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தாங்க. எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், யாருமே அந்த மூஞ்சி முகம் சுளிக்காமல் ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்வியலாக, ஒரு படம்ன்ற மாதிரியே இருக்காது செட் எப்பயுமே. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாகவோ, நம்ம கஜராஜ் சார் வந்து போக போக அப்பான்ற மாதிரியே ஒரு தாக்கத்தை உண்டாக்கிட்டார். அப்பா சாங்கெல்லாம் உண்மையிலேயே அது எப்படி அந்த எமோஷன் எல்லாம் சொன்னாங்க, அதை பார்த்துட்டு எப்படி அந்த அளவுக்கு அழுதுறீங்க என்னன்ட்டு உண்மையிலே அந்த ஒரு தாக்கத்தை உருவாக்குச்சு. இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இதில் வந்து dance master, fight master plus technician எல்லாருக்கும் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உண்மையாக சொல்லணும்னா எனக்கு ஸ்கூலில் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் நான் டான்ஸ் ஆடினதில்லை. ஸ்கூலில் எனக்கு டான்ஸ் வராதுன்னு என்னை டான்ஸ் டீம்லேயே சேர்க்கலை. அப்படி இருந்தேன். அப்படியேப்பட்ட என்ன இந்த அளவுக்கு டான்ஸ் ஆட வச்சிருக்க டான்ஸ் மாஸ்டருக்கு பெரிய நன்றி. இன்னொரு விஷயம், இதில் மேக்ஸிமம் வந்து almost seventy to eighty percent night shoot மாதிரி தான் போச்சு. ஏன்னா வந்து கேரளா பார்டர்லேருந்து இரவு நேரத்தில் தான் வந்து கழிவுகளை கொட்டுறாங்க. அதனால் மேக்ஸிமம் நைட்டில் தான் ஷூட் பண்ணாங்க. நைட்லேயே ட்ராவல் ஆகிறதுனால ஃபைட்டும் மேக்ஸிமம் நைட் ஷூட் தான் இருக்கும். நைட் ஒரு மணி ரெண்டு மணிக்கெலாம் நாங்கள் ஒரு பக்கம் ரிஹர்சல் பண்ணிகிட்ருப்போம். நெக்ஸ்ட் சீக்வன்ஸ் நல்லா வரணுன்றதுக்காக டான்ஸ் மா ஃபைட் மாஸ்டர் கோட்டி மாஸ்டர் அவர் தனியாக ஒரு பக்கம் ரிஹர்சல் பண்ணிகிட்டு இருப்பார் நல்லா வரணுன்ட்டு. உண்மையிலே இந்த ஊக்கம் எல்லாமே அவங்க கொடுத்தது தான் சொல்லிக்கிறேன். புதுசாக வந்து இப்போது ஒரு பெரிய மூவி டீமில் போயிட்டு பண்ணால் எப்படி இருக்கும் தெரியல. பட் ஒரு பட்ஜெட் ஃபிலிம், ஒரு புது புதுமுகங்களாக எல்லாருமே ஒரு அறிமுகமாக வரும்போது இப்படிப்பட்ட அனுபவம் கிடைச்சது எனக்கு பெரிய வாய்ப்பாக நினைக்கிறேன். கண்டிப்பாக மேற்கொண்டு எங்களோட முயற்சிகள் நாங்கள் கொடுத்துட்டோம். இதை கொண்டு போய் சேர்க்கறது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து மென்மேலும் வளர்க்கறதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரே விஷயம் சொல்லிக்கிறேன், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்தி கூலி தரும். உண்மையான முயற்சிக்கு எப்பயுமே கூலி கிடைக்குன்ற நம்பிக்கையோடு இந்த மாதிரி படங்களை எடுத்து ரிலீஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக இதுக்கு ஆதரவு தெரிவிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ இந்த டைமில் வந்து எங்களுக்காக இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்க பத்திரிகையாளர்கள் மற்றும் இந்த ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் kaltha படக்குழுவின் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த kaltha படம் வந்து அரசியல் பழகுன்ற ஒரு தீம் வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். அதாவது எந்த ஒரு அரசாங்கத்தையோ யாரையுமோ இந்த படத்தில் வந்து தாக்கி படம் பண்ணணுன்றது எங்களுக்கு நோக்கம் கிடையாது. கதையில் ஒரு சின்ன கரு, அது வந்து ஒரு மக்களுக்கு தெரியாத ஒரு பயனுள்ள கருவாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு கான்செப்ட் சூஸ் பண்ணோம். அதுதான் மருத்துவ மாமிச கழிவுகளை வந்து கழிவுகளால் பாதிக்கப்படுற ஒரு மக்களை பற்றிய ஒரு கதையாக சொல்லியிருக்கோம். இந்த அரசியல் பழகுன்றது சாமானியன் ஒவ்வொருவரும் தனக்கான ஒரு அரசியலை பழகணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் இந்த kaltha. இந்த படத்தை வந்து முத முதல்ல நான் ஒரு நாலஞ்சு ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன். இதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு படம் பண்ணியிருந்தேன். ஆனால் அதில் வந்து வியாபார ரீதியாகவும் பெரிய ஒரு சக்ஸஸ் இல்லைனாலும் என்னை வந்து வாழ வச்ச என்னுடைய முதன்மை தயாரிப்பாளர் வந்து சுஷில்குமார் ஜெயின். அவர் இல்லைன்னா இந்த மேடையில் நான் இல்லை. நானும் பல தோல்விகளை தாண்டி தான் இங்கே நிற்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தை வந்து நான் ஒரு மூணு நாலு ப்ரொடியூசர்ஸ்க்கு அப்புறம் ஒரு அஞ்சாவது ஒருத்தர்கிட்ட சொன்ன உடனே அதில் வந்து என்ன மாதிரி ஸ்க்ரீன் பிளே ட்ராவல் ஆகும், எப்படி வந்து இதை கொண்டு போவாங்க அப்படின்லாம் எதுவுமே கேட்கல. அதை வந்து உடனே ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அடுத்த வாரத்துலேருந்தே வந்து பண்ணார். இது யூஸ்வலாக எல்லா மேடையிலையும் வந்து ஒருத்தவங்க வந்தால் வந்து இப்படி சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மேடை கிடையாது. அதுக்கு முதன்மை காரணம் எங்கள் தயாரிப்பாளர் ரகுபதி சார். அவர் தான் வந்து உடனே, ஏன்னா ஒரு மூணு நாள் ப்ரொடியூசர் வந்து என்னை கிண்டல் பண்ணாங்க, என்னடா குப்பை கொட்டை வராங்க, குப்பை கொட்டை வர்றதுல ஊருக்குள்ள அவனுக்கு ஒரு இது நடக்குது அப்படின்னும் போது ஒரு ஏளனமாக பேசின ஒரு இடத்துல வந்து இன்றைக்கி என்னை இந்த மேடை ஏற்றி இந்த kaltha படத்தை வந்து உங்கள் முன்னாடி வர பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி யூஏ சென்சாரால் அனுமதிக்கப்பட்ட ஒரு சர்டிஃபிகேட்டோட எங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு மலர் மூவி மேக்கர்ஸ் நிறுவனமும் ஐ கிரியேஷனும் தான் காரணம். இந்த கழிவுகள் வந்து நம்ம எவ்வளவோ வந்து நம்ம இன்றைக்கி பேச வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதில் இந்த கழிவுகளை பற்றி ஏன் பேசணும் அப்படின்னும் போது இன்றைக்கி சுகாதாரம், ஜாதி மதம் இந்த மாதிரியான ஒரு கான்செப்டை மட்டுமே வச்சு எல்லாருமே படம் எடுக்கிறாங்க. ஸோ ஜாதி மதத்தை வந்து நம்ம என்ன சொன்னாலும் வைரல் ஆகும் யூடியூப்பில். ஆனால் நாங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு கான்செப்ட் சுகாதாரத்தை வந்து அடிப்படையாக வச்சு ஒரு படம் பண்ணோம். வைரல் ஆகலை. ஆனால் எங்களால் எந்த அளவுக்கு நாங்கள் கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்துட்ருக்கோம். வைரல் ஆகிட்டே இருக்குது. நாங்கள் ஒரு மூணு நாள் முன்னாடி ரிலீஸ் பண்ணோம். ஸோ இப்போ வரைக்கும் ஒரு ஃபோர் லேக் வியூஸ் கிட்டே போயிட்டுருக்கு. அதுக்கு டிஜிட்டல் பார்ட்னராக வந்தால் டிவோ அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி. எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தை வந்து நாங்கள் முத முதல்ல வந்து ஃபஸ்ட் லுக்லேருந்து இப்போது இந்த இசை வெளியீடு வரையும் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு இந்த படம் சம்மந்தமான ஒவ்வொரு நியூஸையுமே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக பண்ணி கொடுத்த மீடியா மக்கள் நீங்கள் தான். ஏன்னா வந்து எனக்கு எங்கே பார்த்தாலுமே அந்த நியூஸ் தினமும் வந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு பத்திரிகையிலையோ ஒரு ஆன்லைன்லேயோ போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு வந்து உண்மையிலே தலை வணங்குறோம். இந்த படம் முழுக்க முழுக்க மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு எங்களுக்கு வந்து மிகப்பெரிய வந்து சினிமாவை சேர்ந்த நடிகர்களோ ஒரு பெரிய ஜாம்பவான்களும் யாருமே எங்களுக்கு உதவி பண்ணலை. ஆனால் மீடியா மக்களும் பப்ளிக்கில் இருக்க மக்களும் இந்த படத்தை பற்றி ஒரு ஒரு விஷயமா கேள்விப்படும் போது எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. இது வந்து அடுத்தடுத்து சமுதாய நோக்கோல படம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இது வந்து ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட் தான். அதாவது ஒரு ஹீரோ வச்சு ஹீரோயினை வச்சு ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு மூணாவது படம்லாம் சொன்னாங்க. எனக்கு அவங்கள வச்சு ட்ரை பண்ணுறதுக்கான ஒரு ரூட் போகணும் அப்படின்ற ஒரு சினிமாவை தாண்டி நம்ம வந்து ஒரு பப்ளிக்கில் வந்து நம்ம சொல்கிற விஷயம் சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் நம்ம போய் சேருவோம், தோத்தாலும் பரவாயில்ல, அடுத்ததும் நம்மளுடைய முயற்சி வந்து அந்த மாதிரி ஒரு முயற்சியாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு தான் ஒரு ஒரு கருவுமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த விழாவில் வந்து மிக முக்கியமாக வந்து நான் லெனின் பாரதி சேரதை வந்து நான் இன்வைட் பண்ணியிருந்தேன். ஸோ அவருடைய அந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து எனக்கு அவ்வளோ ஒரு இன்ஸ்பிரேஷன். அதாவது ரொம்ப கதையை மட்டும் நம்பி இந்த படம் எந்த அளவுக்கு போய் சேரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ப்ரூஃப் பண்ண இயக்குனர் அவர். அதுவும் இல்லாமல் பாக்யராஜ் சார், அவர்லாம் திரைக்கதை மேதை. ஸோ அவர்லாம் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஐயா ராதாரவி, இது இல்லாமல் இன்னும் பல பேர் வந்து இந்த கதையும் அந்த ட்ரெய்லரையும் பார்க்கும் போதெல்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த கல்தா அரசியல் பலகு, அதாவது சுகாதாரத்தை மையப்படுத்தி ஒரு முதன்மையான ஒரு முயற்சின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய படங்கள் வந்து இந்த மாதிரி வர்றதில்லை. ஸோ இந்த படம் ஒரு மிகப்பெரிய அளவு போய் ரீச் ஆகணும் அப்படின்னா அதுக்கு உங்களுடைய உதவி தேவை. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணி எங்களை வந்து ஆதரிப்பீங்கன்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு தான் மிக ஒரு போராட்டத்தம் போராட்டத்தனமான இந்த சினிமாவில் வந்து முழுக்க முழுக்க எத்தனை படம் வந்தாலும் போட்டியோடு இறங்கலாம்னு எங்கள் தயாரிப்பாளரும் உறுதியாக நிற்கிறாங்க. மூணு நாலு படம் பெரிய படம் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம படத்தோட இந்த கான்செப்டும் இந்த ஒரு விஷயமும் மக்கள்கிட்ட கண்டிப்பாக சென்றடையணும்னு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்காங்க. ஸோ அவங்கள அடுத்தடுத்து சினிமாவில் படங்கள் பண்ணுறதுக்காக மக்கள் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணோம். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு வந்து என் கூட உறுதுணையாக இருந்த என்னுடைய ஹோல் டீம், நான் இண்டிவிஜுவலாக யாரை பற்றியும் சொல்ல விரும்பல, ஏன்னா ஒரு ஒருத்தருமே டே நைட் உழைச்சிருக்காங்க. ஸோ இந்த உழைப்பு எல்லாம் சினிமாவில் ஒரு சாதாரணமான ஒரு விஷயம்தான். அது வெற்றின்னு ஒரு விஷயம் கிடைக்கும் போது அது எல்லாமே மறந்துடும். ஸோ அந்த வெற்றிக்காக காத்திருக்கும். இதுக்கு எல்லாரும் நீங்களாம் சப்போர்ட் பண்ணோம். இந்த அளவுக்கு வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட வந்து எங்களை கொண்டு போய் சேர்த்திருக்க Suresh Chandra sir and team, அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கடமை. எங்கள் படக்குழு சார்பாக நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு தரணும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.